இருளடைந்த கானகத்தே இலக்கின்றி அலைந்திடினும், இருளடைந்த கானகத்தே இலக்கின்றி அலைந்திடினும், திசைதெரியாப் பாதையிலே வழிமறந்து தொலைந்திடினும், துயர்சூழ்ந்த வாழ்க்கையினால் மனம்துவளும் வேளையிலும், சிற்றெறும்புப் புற்றினுள்ளும் சூரியஒளி புகுவதுபோல் சின்னஞ்சிறு நீர்த்துளிகள் பெரியவெள்ளம் ஆவதுபோல், சின்னஞ்சிறு நீர்த்துளிகள் பெரியவெள்ளம் ஆவதுபோல், மூங்கில்வழி நுழைந்துகாற்று இனியகீதம் இசைப்பதுபோல், உருவில்எளிய தீப்பொறியும் அரியகாட்டை அழிப்பதுபோல், நம்பிக்கை சிறிதிருந்து விட்டால் நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம். நம்பிக்கை சிறிது இருந்து விட்டால் நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம், நானிலமும் வென்றிடலாம்.